Mammootty sir வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் பண்ணியிருக்காரு. அங்க செக்அப் பண்ணதுல சென்னையில இப்போ வந்து பிரபல மருத்துவமனையில Mammootty சார் அட்மிட் ஆயிருக்காரு. அங்க அவருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. குடல் சார்ந்த சில பிரச்சனைகள் Mammootty சாருக்கு இருக்கு. ஆனா Mammootty சாருக்கு உடம்பு முடியல அப்படின்னோட மோகன்லால் சார் வந்து சபரிமலைக்கு போயிருக்காரு. Mammootty சாருக்கு உடம்பு நல்லபடியாகணும், Mammootty சார் நல்லபடியாக குணமாகி வரணுங்கிறதுக்காண்டி சப சபரிமலைக்கு போய் Mammootty சார் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு வந்திருக்காரு. Mammootty சாருக்கு பிடிச்ச இடம் எதுன்னா சென்னை தான். இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. Mammootty சார் தமிழ் ரொம்ப நல்லா பேசுவாரு. நம்ம தமிழ்நாட்டுடைய கல்ச்சர், தமிழ்நாட்டோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே Mammootty சாருக்கு ரொம்ப பிடிச்சு போய் இங்கே தான், அதாவது சென்னையில தான் Mammootty சார் செட்டில் ஆயிருக்காரு. லொகேஷன் போகும்போது Mammootty சாரும் அங்க வந்திருந்தாரு. பல நேரங்கள்ல பக்கத்துல இருந்து Mammootty சாருடைய பல பழகக்கூடிய வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைச்சிச்சு. எனக்கு ஏற்பட்ட ஒரு தனிப்பட்ட அனுபவத்தை நம்ம இங்க சொல்லலாம். அது என்ன அப்படின்னு, Mammootty சார் ஷூட்டிங் முடிச்சு போகும்போது இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாரு என்னைய. ஏன்னா அவருக்கும் எனக்கும் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏஜ் ஏணி விட்டாலும் எட்டாது. அவருக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாரு. என்ன சார் அப்படின்னு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாரு என்கிட்ட. கொஞ்சம் மலையாள கலந்த தமிழ் மாதிரி இருக்கும். அப்ப ஒண்ணும் இல்லை சார் அப்படின்னு. இல்ல
சினிமா சார் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபுனோட இணைச்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்,
Mammootty சார் பத்தி நிறைய தகவல்கள்லாம் வெளில வந்துகிட்டே இருக்குது. எது உண்மை எது பொய்ன்னு நம்மளுக்கு தெரியல. நீங்க விசாரிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. நிஜமாவே என்ன சார் நடந்தது?
நான் என்ன நடந்ததுன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி ட்ரிபிள் எம்னு ஒரு ப்ராஜெக்ட், Mammootty sir Mohanlal sir ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. மகேஷ் நாராயணன் ஒரு பெரிய மலையாள டேரக்டர் அந்த ப்ராஜெக்டை பண்றாரு. இந்த ப்ராஜெக்ட்ல வந்து நயன்தாரா, ஃபகத் ஃபாசில், இன்னும் பெரிய பெரிய நடிகர்கள் அந்த படத்துல நடிக்கிறாங்க. இது ஒரு பெரிய பட்ஜெட் படம். கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேல இந்த பட்ஜெட் பிளான் பண்ணிருக்காங்க. இந்த படப்பிடிப்பு வந்து நவம்பர் மாசமே தொடங்கிருச்சு. ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சிருச்சு. Mammootty சார், மோகன்லால் சார் எல்லாமே கலந்துகிட்டு இலங்கையில இந்த படம் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சிருச்சு. இப்ப செகண்ட் ஷெட்யூல் வந்து ஏப்ரல்ல இருந்து ஆரம்பிக்குது. ஏப்ரல்ல இருந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி Mammootty சாருக்கு சில பிரச்சனைகள், அதாவது உடல் ரீதியா சின்ன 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 பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்துட்டு இருந்திருக்கு. அவர் வந்து இப்ப இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர் இல்லையா, அவர் வந்து நோன்பு இருந்துட்டு இருக்காரு. நோன்பு இருந்துட்டு இருக்கிறதுனால சரி அந்த டயர்ட்னஸ் தான் ஒரு மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல வந்து பேசாம இருந்திருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா தொடர்ந்து சில பிரச்சனைகள், அதாவது உடல் உபதைகள் கொஞ்சம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதனால சரி டாக்டர்கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி Mammootty சார் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் பண்ணியிருக்காரு. அங்க செக்அப் பண்ணதுல சென்னையில இப்போ வந்து பிரபல மருத்துவமனையில Mammootty சார் அட்மிட் ஆயிருக்காரு. அங்க அவருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. குடல் சார்ந்த சில பிரச்சனைகள் Mammootty சாருக்கு இருக்கு. ஆனா பெரிய பிரச்சனைகள் இல்லை. கூடிய சீக்கிரம் அந்த பிரச்சனை சரிபட்டுருவா சரி பண்ணிடுவாங்க. நான் கேள்விப்பட்ட வரையில வந்து Mammootty சாருக்கு ஒரு சின்ன ஆபரேஷன், ஒரு மைனர் ஆபரேஷன் ஒன்று பண்ண வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது கூடிய சீக்கிரம் நடந்து Mammootty சார் வந்து சரியாயிருவாரு. அடுத்த மாசம் ஏப்ரல்ல ட்ரிபிள் எம் ப்ராஜெக்ட்ல கண்டிப்பா Mammootty சார் கலந்துக்குவாரு. இப்ப அதாவது வந்து நம்ம இங்க ஒரு Mammootty சார் மோகன்லால் சார் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ஸ்பெஷல். எப்படி நம்ம தமிழ்ல ரஜினி கமல் ரொம்ப நீண்ட கால நண்பர்களா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த விஜய் அஜித் வந்து அவ்வளவு நண்பர்களா இல்லை. ரெண்டு பேருக்குள்ள நிறைய முரண்பாடுகள், ரெண்டு பேருக்குள்ள நிறைய போட்டி பொறாமைகள்லாம் இருந்துச்சு, இருக்கு. ஆனா ரஜினி கமலுக்கு இன்னைக்கும் பாருங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி ஒரு லாங் ஃப்ரெண்ட்ஷிப் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் தான் Mammootty சாருடைய மோகன் சாருடைய ரிலேஷன்ஷிப்.
இப்போ மம்முட்டி சாருக்கு உடம்பு முடியல அப்படின்னோட மோகன்லால் சார் வந்து சபரிமலைக்கு போயிருக்காரு. மம்முட்டி சாருக்கு உடம்பு நல்லபடியாகணும், மம்முட்டி சார் நல்லபடியாக குணமாகி வரணுங்கிறதுக்காண்டி சப சபரிமலைக்கு போய் மம்முட்டி சார் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு வந்திருக்காரு. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மம்முட்டி சார் வந்து ஒரு இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர், மோகன்லால் சார் வந்து ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர். அதாவது ஒரு தன்னுடைய இஸ்லாம் மதத்தை சார்ந்த ஒரு நண்பருக்கு உடம்பு சரியில்லைன்னு அவர் ஐயப்ப மலைக்கு போயிருக்காரு. பாருங்க, இது எவ்வளவு பெரிய பிரமாதமான விஷயமா இருக்கு பாருங்க. இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு நட்புக்கு வந்து மதம், ஜாதி எதுவுமே, பணம், காசு எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிறத உணர்த்துது. இது வந்து எப்படி சொல்றது, மத நல்லிணக்கத்தை உணர்த்துது. ஓகேவா? இது ஒரு பக்கம். இது இல்லாம மம்முட்டி சார் வந்து சில வாரங்களுக்கு முன்னாடி மோகன்லால் சாருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்புரான் அப்படின்னு ஒரு படம் வந்து மோகன்லால் சார் நடிச்சிருக்காரு. அதுவும் ஒரு பெரிய பட்ஜெட் படம். லைக்கா ஆரம்பத்துல அந்த படத்தை தயாரிச்சாங்க. லைக்கா வந்து விடாமுயற்சி தோல்விக்கு அப்புறம் பெரிய பைனான்சியல் லாஸ்ட்ல இருக்கிறதுனால அதுக்கப்புறம் அவங்களால அந்த படத்தை வந்து தொடர்ந்து தயாரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுனால அந்த படத்தை வந்து கோகுலம் பிலிம்ஸ் அவங்க வந்து டேக் ஆஃப் பண்ணி அந்த படத்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்ப இந்த படத்துல வந்து மோகன்லால் சாருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கு, ஆஹ் நம்ம பிருத்திவிராஜ் சாரோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கு. பிருத்திவிராஜ் வந்து இந்த படத்தினுடைய டைரக்டர். லூசிஃபர் ஒன் வந்துச்சு இல்லையா, அதனுடைய பார்ட் டூ தான் இந்த எம்புராங்கிற படம். இந்த படமும் ஒரு பெரிய வெற்றி படமா இருக்கும் அப்படின்னு மலையாள சினிமா உலகத்துல ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. நம்ம இருபத்தி ஏழாம் தேதி இந்த வியாழக்கிழமை இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. த்ரூ அவுட் வேர்ல்டு ரிலீஸ் ஆகுது. பெரிய வரவேற்புக்கு இந்த படத்துக்கு மம்முட்டி சார் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு. யாருக்கு? மோகன்லால் சாருக்கு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த ரிலேஷன்ஷிப், இந்த நட்பு வந்து ரொம்ப நீண்ட காலமா தொடர்ந்துகிட்டு இருக்கு. மம்முட்டி சார் இப்ப நம்ம இங்க வந்தோம் இல்லையா, மம்முட்டி சாருக்கு பெருசா உடல் உபதைகள்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் வந்து சின்ன ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. அந்த ட்ரீட்மெண்ட்டை முடிச்சு கண்டிப்பா அடுத்த மாசம் ஏப்ரல் மாசம் இதே ட்ரிபிள் எம் படத்துல மம்முட்டி சார் கலந்துப்பார்.
அதுக்குள்ள மம்முட்டி சாருக்கு வந்து கேன்சர் வந்திருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய நோயா இருக்கிறதுனாலதான் மோகன்லாலே வந்து பாத்தீங்கன்னா சபரிமலைக்கெல்லாம் போய் வேண்டுதல் பண்ற அளவுக்கு சீரியஸான கண்டிஷனும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லல, மலையாளம்லயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய மீடியாக்கள் பேசுனாங்க. அதுதான் சார் கேட்கிறோம்.
இல்ல இல்ல இது பத்தி நம்ம பேசுறது தப்பு. ஏன் தப்பு அப்படின்னா, அதாவது வந்து இது சார்ந்து எந்த ஊர்ஜிதப்படுத்த தகவலும் வந்து மம்முட்டி சார் குடும்பம் சா சார்ந்தவங்களோ இல்ல வந்து மருத்துவமனை சார்ந்தோ எந்த அறிவிப்பும் வரல. புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது மம்முட்டி சாருக்கு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு எப்படி சொல்லி ஒரு யூகங்கள் அடிப்படையில நம்ம பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. எனக்கு தெரிஞ்ச தகவல் என்னன்னா, மம்முட்டி சாருக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு குடல் சார்ந்த பிரச்சனை, அது சின்ன அறுவை சிகிச்சையில சரி பண்ணிடலாம், வேற ஒண்ணுமே கிடையாது மம்முட்டி சாருக்கு. நீங்க சொல்ற மாதிரி இருக்குமா அப்படின்னா எனக்கு அப்படி ஊர்ஜிதப்பட்ட தகவல் இல்லை. அதனால நம்ம அப்படி பேசுறது சரி கிடையாது.
இப்போ மோகன்லால் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த படங்களை நடிச்சுட்டு இருக்காரு. திரும்பவும் இந்த ட்ரிபிள் எம் படம் எப்போ ஸ்டார்ட் ஆகும், மலையாள ரசிகர்கள் எல்லாமே எப்போ வருவாரு மம்முக்கா, இன்னும் வந்து பார்க்கவே இல்லையே யாரையுமே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி சென்னையில இருந்தாருன்னா அதை ஏன் அவங்க வெளியில சொல்லல?
இல்ல இல்ல சென்னையில இருக்காருங்கிறது வந்து வெளியில ஏன் சொல்லலைன்னா, மம்முட்டி சாருக்கு பெங்களூர்ல ஒரு வீடு இருக்கு, கொச்சின்ல ஒரு வீடு இருக்கு, துபாயில ஒரு வீடு இருக்கு, சென்னையில ஒரு வீடு இருக்கு. சரி, எப்பவுமே மம்முட்டி சார் வந்து குடியிருக்கிறதே சென்னையில தான். மம்முட்டி சார் வந்து கொச்சின்ல குடியிருக்கல. வீடு எல்லாமே இருந்தா கூட மம்முட்டி சார் அதிக நாட்கள் வாழக்கூடிய ஒரு இடம் எப்படின்னா சென்னை தான். மம்முட்டி சாருக்கு பிடிச்ச இடம் எதுன்னா சென்னை தான். இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. மம்முட்டி சார் தமிழ் ரொம்ப நல்லா பேசுவார். நம்ம தமிழ்நாட்டுடைய கல்ச்சர், தமிழ்நாட்டோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே மம்முட்டி சாருக்கு ரொம்ப பிடிச்சு போய் இங்கே தான், அதாவது சென்னையில தான் மம்முட்டி சார் செட்டில் ஆயிருக்காரு. அதனாலதான் ஒரு ட்ரீட்மெண்ட்ன்ற போதும் கூட சென்னையில தான் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. இதனால மம்முட்டி சார் சென்னையில இருக்கிறத வந்து சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் எப்பவுமே இருக்கிற இருப்பிடமே சென்னை தான்.
ஓகே சார், அவங்க பையன் கூட ஒரு வீடெல்லாம் வாங்கியிருக்காருன்னு சொன்னாங்களே, அதுவும் சென்னை தானா?
எல்சி இங்க பாருங்க, வீடு ஒரு பிரபலங்கள் வந்து வீடு வாங்குறதுங்கிறது துபாயில வாங்குறாங்க, லண்டன்ல வாங்குறாங்க, எங்கெங்க வாங்குறாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா அது அவங்களுடைய பர்சனல். அதாவது வந்து மம்முட்டி சார் எங்க செட்டில் ஆயிருக்காரு, அவரோட லைஃப் எங்க லீட் பண்ணிட்டு இருக்காருன்னா சென்னையில தான்.
சென்னையில தானா சார்? இவ்வளவு நாள் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்காததுக்கு என்ன காரணம்? இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதுக்கு என்ன காரணம்?
யாரு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்காது?
மம்முட்டியும் மோகன்லாலும்.
சரி, மம்முட்டி மோகன்லால் ஆரம்ப கால படங்கள் நிறைய படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஆனா மம்முட்டி மோகன்லாலுக்கும் உள்ள விஷயம் என்னன்னா, மம்முட்டிக்கும் ஒரு தனி மார்க்கெட் இருக்கு. மம்முட்டி ஒரு தனி சோலோ ஹீரோ, வெர்சடைல் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தனி நடிகர் மம்முட்டி. அதே மாதிரி மோகன்லாலும் பாத்தீங்கன்னா அங்க அவர் ஒரு வெர்சடைல் ஆர்டிஸ்ட், அவர் ஒரு தனி வியாபாரம் உள்ள ஒரு நடிகர். ரெண்டு பேருமே தனித்தனி ஆளுமைகள். சி இப்ப ரஜினி கமல் இருக்காங்க இல்லையா, விஜய் அஜித் இருக்காங்க இல்லையா, ரெண்டு பேரும் வந்து தனித்தனி ஆளுமையா இருக்கும்போது அவங்களுக்கு தனித்தனியா நடிச்சாலே ஒரு பெரிய வியாபாரம், பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கணும்ன்ற அவசியம், கதை தேவை, இதெல்லாம் இருந்தா சேர்ந்து நடிப்பாங்க. அப்படியான தேவைகள் இப்ப இது வரைக்கும் இல்லாம இருந்திருக்கலாம். இப்ப அது நட இருந்திருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க.
அதே மாதிரி மோகன்லாலுடைய மாமனார் கூட இங்க ரஜினி சார் வச்சு படம் எல்லாம் பண்ணாங்க அப்படின்றாங்களே, அது உண்மைதானே சார்?
ஆமா, மோகன்லாலுடைய மாமனார் வந்து கே பாலாஜி, அதாவது வந்து பில்லா அந்த மாதிரி படங்கள்லாம் வந்துச்சு பாத்தீங்களா, அந்த படங்கள்லாம் தயாரிச்ச ஒரு பிரபல தயாரிப்பாளர். அவர் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு பிரபல நடிகர். கே பாலாஜினா எல்லாருக்குமே தெரியும், பெரிய பெரிய பிரபல நடிகராக இருந்தார் தமிழ் திரையுலகில். எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் காலகட்டத்துல அவரும் ஒரு பெரிய பிரபலமான நடிகராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் பட தயாரிப்பு துறைக்கு வந்தாரு. தயாரிப்பு துறைக்கு வரும்போது நிறைய படங்கள், தமிழ் படங்கள் செஞ்சிருக்காரு. அவருடைய பேட்டர்ன் எப்படின்னா, இப்போ ஒரு மலையாளத்திலேயோ இல்ல ஒரு தெலுங்குலயோ ஒரு ஹிந்திலயோ ஒரு படம் பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அந்த ரைட்ஸை வாங்கிட்டு வந்துருவார். ரீமேக் ரைட்ஸை வாங்கிட்டு வந்து இங்க நிறைய படங்கள் தயாரிப்பார். நம்ம சொல்லிக்கிட்டே போகணும்னா நம்ம வாழ்வே மாயம் மாதிரி ஒரு படம், இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து கே பாலாஜி தயாரிச்சிருக்கிறாரு. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம விதின்னு ஒரு படம் வந்துச்சு பத்தியா, அந்த படம் கூட கே பாலாஜியோட தயாரிப்பு தான். பல படங்கள் கே பாலாஜி தயாரிச்சிருக்கிறாரு. அவருடைய மகளை தான் வந்து மோகன்லால் சார் திருமணம் பண்ணியிருக்கிறார். ஓகேவா? அதனால வந்து மோகன்லால் சார் வந்து தமிழ்நாட்டு மண்ணோடைய மருமகன்.
ஓகே சார், அவர் அடிக்கடி இங்க வந்துட்டு போறாரு, அவங்க மனைவி கூட இங்க ட்ரீட்மெண்ட் நடக்குதுன்றாங்க, உண்மைதானே சார்?
இல்ல இல்ல அப்படி ஒரு தகவல் இருக்கு. ஆனா அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது.
ஏன்னா பல நேரங்கள்ல வந்து பார்க்கும்போது மம்முட்டியும் சரி மோகன்லாலும் சரி அதிகமா சென்னையில பார்க்க முடியுது அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க எனக்கு சொல்ற இந்த விஷயத்துல தெரியுது, அதுதான் கேட்கறேன்.
இல்ல இல்ல அது வந்து மோகன்லாலும் தமிழ்நாட்டை ரொம்ப விரும்புறவர் தான் மம்முட்டி மாதிரி. ஏன் அப்படின்னா அவருடைய மாமனார் வீடு இங்கதான் இருக்கு. சோ வந்து அதிகமா தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கான காரணங்கள் இதுதான். அவர் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, ஒரு ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. அதுவும் ஊர்ஜிதப்படுத்தாத தகவல் தான். அதை பத்தி நம்ம பேசுறது சரியா வராது.
ஓகே சார், இப்போ இப்போ ரெண்டு பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது இது வந்து கேரளா சினிமால மட்டும்தான் நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எதனால இந்த விஷயம் பரபரப்பாச்சுன்னா ஒரே ஒரு விஷயம் தான், இவர் அவ்வளவு தூரம் மலைக்கு போயிட்டு அங்க போயிட்டு அவருடைய பேரை சொன்ன அடுத்த நிமிஷமே சுத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சி இருந்தது இல்ல, அதனாலதான். ஏன்னா வெளியில என்ன பேசப்படுது அப்படின்னா, இவருக்கு அவரு ஆவாது, இவர் படத்தை அவர் காலி பண்ண நினைக்கிறாரு, அவர் படத்தை இவர் காலி பண்ண நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு போயிட்டு இருந்தது. அதுதான் சொன்னேன்.
இல்ல இல்ல நம்ம நிறைய பொது விழாக்கள்ல பார்த்திருக்கோம். மம்முட்டியும் மோகன்லால் பக்கத்து பக்கத்துல உட்காந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டு ரொம்ப காமெடியா ஹாப்பியா என்ஜாய் பண்ண மூமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம உட்காந்து பல காணொலிகள்ல பார்த்திருக்கோம். அதனால வந்து இது தவறான தகவல். அவங்க ரெண்டு பேரும் நல்ல நட்போடு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
சார், நாங்களாம் மம்முட்டியை வெளியில இருந்து பார்த்திருக்கோம், நீங்க க்ளோஸா பார்த்து என்ன ஒரு விஷயம் சார் உங்ககிட்ட மம்முட்டி தெரிஞ்சது?
மம்முட்டி சாரை பொறுத்த வரைக்கும் நான் அவர் கூடவே ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். படத்தோட பேர் வந்து புதையல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துல வந்து மம்முட்டியும் அரவிந்த் சாமியும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அந்த படத்தினுடைய இயக்குனர் செல்வா, அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து கோவை செழியன். பழைய படம் ஒண்ணு இருக்கு புதையல், அது கிடையாது, இது புது புதையல், தொண்ணூத்தி ஆறுல வந்த படம். ஓகேவா? இந்த படத்துல வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருந்தேன். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் தொடர்ந்து நடந்துட்டே இருந்துச்சு. ரெண்டு ரெண்டு தடவை ஊட்டிக்கு போனாங்க ஷெடியூலுக்கு, அப்புறம் மெட்ராஸ்ல நடந்துச்சு, அப்புறம் வந்து செஞ்சிக்கோட்டையில நடந்துச்சு. இப்ப பல இடங்கள்ல லொகேஷன் போகும்போது மம்முட்டி சாரும் அங்க வந்திருந்தாரு. பல நேரங்கள்ல பக்கத்துல இருந்து மம்முட்டி சாருடைய பல பழகக்கூடிய வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைச்சிச்சு. எனக்கு ஏற்பட்ட ஒரு தனிப்பட்ட அனுபவத்தை நம்ம இங்க சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் இந்த புதையல் படத்துல வந்து அரவிந்த் சாமி வச்சு எடுக்கிறாங்க ஃபர்ஸ்ட் டே. அப்படி இருக்கும்போது ஒரு பூந்தமல்லியில ஒரு ரிசார்ட்ல எடுக்கிறாங்க. அப்ப அவருக்கு ஒரு வாட்ச் கொடுக்கணும். ஓகேவா? கம்பெனில அவருக்கு ஒரு வாட்ச் வாங்காம வந்துட்டாங்க அன்னைக்கு. ஸோ இன்னைக்கு ஷூட்டிங் இருக்கிற நேரமே ஏதாவது ஒரு வாட்ச் வந்து அரவிந்த் சாமி கையில கட்டியே ஆகணும். ஏன்னா அவர் கொஞ்சம் பணக்கார வீட்டு பையன் மாதிரி ஒரு லுக்ல உள்ள கேரக்டர் அந்த படம். அதனால பார்த்தாங்க என்னுடைய வாட்ச், அதாவது என் கையில கட்டியிருக்க வாட்ச் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னோன்னே ஆஹ் உடனே வந்து டேரக்டர் சொன்னாரு, ஏன் உன் வாட்ச் கொடுக்குறியா கண்டினியூட்டிக்கு அப்படிங்கிற அரவிந்த் சாமி உடனே சரி ஓகே ஆர்டிஸ்ட் கேட்கறாங்களேன்னு சொல்லி நான் கொடுத்தேன். இங்க சிக்கல் என்ன அப்படின்னா, கொடுத்து அது கட்டிட்டு அந்த படம் ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னா புதையல் படத்துல அரவிந்த் சாமி நான் கட்டிட்டு நடிச்சிருக்க வாட்ச் என்னோட வாட்ச் தான். இதுல முக்கியமான ஒரு சிக்கல் இதுல இருக்கு. அது என்ன அப்படின்னா, எனக்கு பெருசா அப்ப தெரியாது. அது என்னன்னா, கண்டினியூட்டி ஆர்டிஸ்ட் ஒரு வாட்சை கட்டி ஒரு ஃப்ரேம்ல கமிட் ஆயிட்டாங்க, ஒரு சீன்ல கமிட் ஆயிட்டாங்கன்னா அடுத்தடுத்து படம் முடிகிற வரைக்கும் அந்த வாட்ச் தான் அவங்க பயன்படுத்துவாங்க. ஸோ என்கிட்ட இருந்து முதல் நாள் போன வாட்ச் என்கிட்ட கடைசி வரைக்கும் திரும்பியே வரல. புரியுதா உங்களுக்கு? லாஸ்ட் டே அரவிந்த் சாமி ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. அந்த வாட்சை நான் கேட்கிறேன் லாஸ்ட் டே இருக்கும்போது அன்னைக்கு அந்த ஷூட்டிங்ல மம்முட்டி சாரும் இருக்காரு. அந்த கேட்கும் போது அந்த வாட்ச் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு, எங்கேயோ கை மாறி கழட்டி கொடுத்துட்டாரு, அரவிந்த் சாமி கழட்டி கொடுத்துட்டாரு. ஆனா வாட்ச் இப்படி இப்படி கை மாறி யார் கையிலயோ போயிடுச்சு. வாட்ச் என் கையில வரல. எனக்கும் வந்து அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கொடுத்தேன் இல்லையா, அவங்களுக்கும் சின்ன ஆர்குமெண்ட் என்னன்னா, என்னங்க எனக்கு உண்மையா பாத்தீங்கன்னா அந்த வாட்ச் எனக்கு ஒரு நெருங்கிய நண்பர் கொடுத்த ஒரு கிஃப்ட், ஒரு ஃப்ரெண்டு கொடுத்த கிஃப்ட், நீங்க வந்து வாட்சை காணாம தொலைஞ்சிருச்சுன்னு சொல்றீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஆர்குமெண்ட். அது வந்து மம்முட்டி சார் கொஞ்சம் தூரத்துல இருந்து உட்காந்துட்டே பார்த்துருப்பாரு போல. பார்த்துட்டு இருந்தவர் அதை விட்டுட்டாரு கேஷுவலா. அதுக்கப்புறம் சரி ஓகே என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சோகமா இருக்கிற மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு சூழ்நிலை, அதாவது வந்து என்னடா நம்ம ஆசைப்பட்டு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்த வாட்சி தொலைஞ்சு போச்சுங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சின்ன ஒரு ஒரு மாதிரி ஒரு இருந்தேன் நான் அந்த சூழ்நிலையில. அதை நோட் பண்ணிக்கிட்டே இருந்து மம்முட்டி சார் ஷூட்டிங் முடிச்சு போகும்போது இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாரு என்னைய. ஏன்னா அவருக்கும் எனக்கும் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏஜ் ஏணி விட்டாலும் எட்டாது. அவருக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாரு. என்ன சார் அப்படின்னு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாரு என்கிட்ட. கொஞ்சம் மலையாள கலந்த தமிழ் மாதிரி இருக்கும். அப்ப ஒண்ணும் இல்லை சார் அப்படின்னு. இல்ல இல்ல ஏதோ வாட்ச் தொலைஞ்சிருச்சு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தே அப்படின்னாரு. இல்ல சார் ஒண்ணும் இல்லை சார் அப்படின்னேன். என்ன வாட்ச் தானே உனக்கு, நாளைக்கு என்னோட ஆஃபீஸ்க்கு வா, நான் உனக்கு ஒரு வாட்ச் தரேன் அப்படின்னாரு. சார் சார் வேண்டாம் சார் வேண்டாம் சார் அப்படின்னேன். நீ வா நான் தரேன் அப்படின்னு சொன்னாரு. நான் அடுத்த நாள் வந்து மம்முட்டி சாரோட ஆஃபீஸ் போயிருந்தேன். இங்க ராஜா நம்மனைப்புறத்துல வச்சிருந்தார், வீடும் ஆஃபீஸும் அங்க இருக்கு. அங்க நான் போயிருந்தேன் அவர் அழைப்பின் பேர்ல. அந்த மேனேஜர் ஒருத்தர் பாபுன்னு இருந்தார். அவர் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காரு சார் அப்படின்னோடனே அங்க போனா எனக்கு ஒரு வாட்ச் மம்முட்டி சார் புது வாட்ச் கொடுத்தார். அதெல்லாம் வந்து மம்முட்டி சார் எப்படி சொல்றது, சின்ன சின்ன விஷயங்களை நோட் பண்ணி, சரி ஒரு சின்ன பையன் வாட்ச் தொலைச்சிட்டாங்கிறாரு, நான் சொல்றது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, அதனால அதை நம்ம வாங்கி கொடுப்போம்னு சொல்லி வாங்கி கொடுத்தாரு. அந்த வாட்ச் என்கிட்ட இன்னமும் இருக்கு.
ஓகே ஓகே
இதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த படத்துக்கு ஊட்டிக்கு போயிருக்கும் போது, அதாவது வந்து அங்க ஒர்க் பண்ணுவாங்கல்ல லைட் மேன்ஸ், இவங்க எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்கல்ல, இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா குளிர்ல ஒரு நாங்க போயிருந்து டிசம்பர் சீ சீசன்ல பயங்கர குளிர், குளிர்ல வந்து எல்லாருமே நடுங்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ஈவினிங்கே வந்து பார்த்தாரு மேனேஜர் ஒருத்தர் இருந்தாரு, அவருடைய மேனேஜர். அவரை கூப்பிட்டுட்டு வண்டி எடுத்துக்கிட்டு ஊட்டியில ஒரு முக்கியமான கடைக்கு போய் கிட்டத்தட்ட நூறு ஷட்டர் ஃப்ரீ சைஸ்ல வாங்கி மஃப்ளரு மங்கிக்குள்ள எல்லாம் சொல்லுவாங்கல்ல எல்லாம் வாங்கிட்டு வந்து யூனிட்ல எல்லாரும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தார். இது வந்து எப்படின்னா, இது இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அந்த மாதிரி பண்ணுவாரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் இதை வந்து நேரடியா மம்முட்டி சார்ட்ட பார்த்தேன்.
கண்டிப்பா சார், இதெல்லாம் நான் இது வரைக்கும் எங்கேயுமே கேள்விப்பட்டது கிடையாது. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஓபன் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா மம்முட்டி சாருடைய ஃபேன்ஸும் பார்ப்பாங்க. சீக்கிரமா அவர் வந்து ரெக்கவர் ஆகி வரணும் அப்படிங்கிறத என்னோட ஆசை. Thank you sir.
நன்றி.